லாபகரமான ராசினா அந்த கும்பராசி. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் டேலண்டான குணமும் அந்த கும்பராசியை பொறுத்தவரை நிறைய இருக்கும். இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் மட்டும் யோகம் மட்டும் யோகமா மட்டும் இருக்கட்டும், உங்க லைஃபே மாறிடும். ஒரு கிரகம் கெட்ட இடத்துல இருந்து கெட்ட ஸ்தான அதிபதி சாரத்துல போனா நல்லது, அவ்வளவுதான். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறனால இது விபரீத ராஜயோகமா மாறும். அதாவது கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் இருக்கும். எல்லா கிரகமும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கும். கடன் வாங்கியாச்சு நீ வீடு இடம் பூமி வாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சொத்து பிரச்சனை இருந்தா அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்ப்பு வரும். ஏன்னா வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொமோஷனும் நல்ல ஒரு மாற்றமும் கண்டிப்பா வரும். எடுக்கிறவங்க தயவு செய்து எடுங்க, உங்களுக்கு அடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போன்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க, அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மன் அருளுடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். நாலு கிரக பயிற்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும், நல்லா தெரிஞ்சுங்க. இது முப்பதே நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் நாற்பது நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் ப மாசமே தை மாசம் ஒண்ணு, தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள், இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்துலயும் பாருங்க ரொம்ப சிறப்பா இருக்கும், அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த நாலு நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க. ஒண்ணும் கிடையாது, தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்திலேயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி. இப்படி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி லாபகரமான ராசினா அந்த கும்பராசி நம்ம சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லலாம். எப்படி லாபகரமான ராசி, லாப எண்ணத்தை சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த கும்பராசியை பொறுத்தவரை நிறைய இருக்கும். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. எப்படி பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய குணமும் ஒரு திடமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய குணமும் கும்பராசிக்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரன். தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் டேலண்டான குணமும் இந்த கும்பராசியை பொறுத்தவரை நிறைய இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரன். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரன். இதான் விஷயம்னா இதை கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் கும்பத்தை பொறுத்தவரை. பிரம்மாண்டமான கற்பனையான குணம் அதிகமா இருக்கும். படிப்பு கல்வி ஞானத்துல ஃபர்ஸ்டா இருப்பாங்க கும்பராசிக்காரன். அப்படி கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி வரக்கூடிய தை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த மாசத்துலதான் நாலு கிரகம் ஒரே இடத்துல பயிற்சி ஆகுது. நீ எந்த மாசத்துல நீங்க பார்க்க முடியாது. இந்த மாசத்துல ஒரு அனுகூலமான நேரமாக இருக்குது. இது உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. எல்லாருமே பாதிப்புன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனா உங்களுக்கு பாதிப்பு அங்க இருக்காது. அதனாலதான் சொல்றேன். உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் மட்டும் யோகம் மட்டும் யோகமா மட்டும் இருக்கட்டும், உங்க லைஃபே மாறிடும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் இருக்காரு. ராசியில ராகு பகவான், இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். ஐந்தாம் பாவத்துல குரு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், நாலு கிரகம் ஒரே இடத்துல. எப்படி பனிரெண்டாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துல போய் நிற்கிறாரு. உங்க வீடு, இடம், பூமி, சொத்துக்குள்ள கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்துல போய் நிக்குது. உங்களுடைய உத்தியோகஸ்தான அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறாரு. எல்லாமே பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நிக்குது உங்களுக்கு. இது நல்லதா இது கெட்டதா? எல்லாமே நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒரு கிரகம் கெட்ட இடத்துல இருந்துட்டால், நல்லா தெரிஞ்சுக்கணும், கெட்ட இடத்துல இருந்து கெட்ட ஸ்தான அதிபதி சாரத்துல போனா நல்லது, அவ்வளவுதான். ஒண்ணும் இல்லை. இப்ப மகர ராசில என்னென்ன நட்சத்திரம்? நீங்க கும்பராசியா இருக்கீங்க, மகரத்துல பாருங்க, உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடங்கிறது சூரிய பகவான் நட்சத்திரம், திருவோணங்கிறது சந்திர பகவான் நட்சத்திரம். எல்லாமே சந்திரனுடைய நட்சத்திரம். எல்லா கிரகமும் ஃபர்ஸ்ட் அதுலதான் போகும், வேற எதுலையுமே போகாது.
ஏன் உங்களுக்கு சந்திரபகவான் காலில் போய் எல்லா கிரகம் போகுதுன்னா, உங்களுக்கு அவர் தான் ஆறாம் வீட்டு அதிபதியா இருக்கிறார். உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல போய் நிக்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறனால இது விபரீத ராஜயோகமா மாறும். அதாவது கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் இருக்கும். எல்லா கிரகமும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கும். ஒண்ணும் இல்ல, பன்னெண்டாம் இடத்துல இருந்து கெட்ட இடத்துல இருந்து கெட்ட இடத்தை பார்த்தா அது நல்லதா மாறும். அது யாரு ஜாதகத்துல தசாபத்தி நல்லதா இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நல்லதா மாறும். இல்லைன்னா கண்டிப்பா இங்க கெட்டதான் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய விதி ஜாதகத்தை செக் பண்ணணும். எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது. ஏன்னா உங்களுக்கு பாதசனி ஏழரை சனியில பாதசனி போயிட்டு இருக்கு. எப்படி ஏழரை சனியில பாதசனி கடைசி ஒரு ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு, நான் ஒன்றரை வருஷம் கடைசி காலத்துல நிக்கிறீங்க. பாதசனி ஒரு சில பேருக்கு பல விதமா கொடுக்கும். வருமானம், குடும்பம், வேலை, தொழில், உத்தியோகம், சனிபகவான் சரியில்லாம் கண்டிப்பா தடங்களை கொடுத்துருப்பாரு. இப்ப ரீசெண்டா கேட்டா ஆமாங்கிற வார்த்தை மட்டும் தான் இருக்கும். எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேளுங்க. வெளியூர்ல வேலை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க? வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா நிறைய பேர் வேலைக்காண்டி எத்தனை பேர் முயற்சி பண்ணிருக்காங்க? எத்தனை பேர் விசா பிரச்சனை இருக்கு மட்டும் கேட்டுப்பாரு. விசா பிரச்சனையும் அடுத்து பாத்தீங்கன்னா சொந்த குடியுரிமை பிரச்சனையும் நிறைய தடங்களை பாக்குறது யாருன்னா கும்பராசிக்காரங்க. திருமணமே தடை விட்டுச்சுங்க. திருமண தடை இல்லாத ஆளே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளையும் உங்களுக்கு பாருங்க சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, நல்லா தெரிஞ்சுக்கணும். சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி ஒரு செரிமான பிரச்சனை, கைகால் வலி, உடம்பு சார்ந்த ஒரு பிரச்சனை நிறைய பேர் பார்த்தது யாருன்னா இந்த கும்பராசிக்காரன். திருமணம் இதுதான் பொண்ணு மாப்பிள்ளையும் கிட்ட வரும்போது திருமணம் தாமதமாகிறது, தடையாகிறது, இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்ததும் இந்த கும்பராசிக்காரன் தான். தொழில் சரியா அமையல, தொழில் உத்தியோகம் எல்லாமே கஷ்டத்தை கொடுக்குது, ஒரு தாமதத்தை பாக்குறேன் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா கும்பராசிக்காரர் தான். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி. ஏழரை சனியில பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப தடங்களை சந்திச்சுட்டாங்க. இப்ப முதல் பலன் என்ன சொல்லலாம்? முதல் பலன் செலவு பண்ணுங்கன்னு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு செலவுக்குள்ள கிரகம் தான் அதிகமா இருக்கு. எல்லா கிரகமும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப வீடு, இடம், பூமி வாங்கணுங்கிற பிளான் உள்ளவங்க வாங்கலாம். ஏன் வாங்கலாம்? எதை வச்சு காரணம், எப்படி வாங்க முடியும்? நான்காம் வீட்டு அதிபதி உங்களுக்கு யாரு? கும்பராசிலிருந்து எடுக்கணும்னா கரெக்டா நாலாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். அவர் பன்னெண்டாம் இடத்துல போய் நிக்கிறார். நேரா அவர் எங்க பாக்குறாரு? ஆறாம் இடத்தை பாக்குறாரு. கடன் வாங்கியாச்சு, நீ வீடு இடம் பூமி வாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சொத்து பிரச்சனை இருந்தா அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்ப்பு வரும். ஏழாம் வீட்டு அதிபதி பொதுமக்களுடைய தொடர் தொடர்புள்ள அதிபதியும் சுக்கிர பகவானும் சேர்ந்து வீடு இடத்து பூமி கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சொத்துல உள்ள வில்லங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். எப்படிப்பட்ட வழக்குலையும் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இதையும் தாண்டி இன்னொரு பலன் என்ன தெரியுமா கும்பராசிக்கு சொல்லணும்? தை மாசம் பிறந்துட்டாவே கண்டிப்பா வேலை கிடைக்காதுன்னா வேலை உத்தியோகம் கிடைச்சிடும்.
உங்க ஜாதக தசாபுத்தியை பாருங்க. இப்ப வேலைக்குள்ள இருக்கிற வேலை செய்தான் பார்த்துட்டு இப்போ மூவ் பண்ணி பாருங்க. வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்லா அனுகூலமான வேலை கண்டிப்பா வரும். இதெல்லாம் ஜாதகத்தை பார்க்காம செக் பண்ணாம பண்ணாதீங்க. ஏன்னா வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொமோஷனும் நல்ல ஒரு மாற்றமும் கண்டிப்பா வரும். இது கண்டிப்பா பர்ஃபெக்டா வேலை செய்யும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடை வராது, பயப்படாதீங்க. நிறைய பேருக்கு வெளியூர் பொண்ணு வெளியூர் மாப்பிள்ளை கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். புதுசாக தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். ஐடிஐ ஃபீல்டு மெயினா இதில் உள்ளது எந்த ஃபீல்டுனா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். அடுத்து கட்டிட சார்ந்த தொழில் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, கலைத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெள்ளி வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் ஃபீல்டில் உள்ள நபர்கள், இங்க எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லாட்ரி எடுக்கிறவங்க தயவு செய்து எடுங்க. உங்களுக்கு அடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. எல்லா கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம் தான் லாட்ரி யோகத்தை எடுக்க சொல்றேன். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவரும் சொல்றேன். உங்க ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு ராசின்னு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு இந்த தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி எடுங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு பெருசா இருக்காது. அரசாங்கத்துக்கு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது அரசியல் அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்ணக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், அரசாங்க வேலை எழுதுனீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். ஒண்ணு கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க தொடர்பு இந்த வரக்கூடிய தை மாசத்துல கண்டிப்பா வேலை செய்யக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு, பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அவிட்டம். எப்படி அவிட்ட நட்சத்திரங்கிறது ஒரு தைரியமான நட்சத்திரம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமா திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் எல்லாமே உங்களோட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க உங்களுக்கு இனிமே நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்காது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்ப செலவு சுப செலவை பண்ண வைக்க போறாரு. ஒண்ணும் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். ஏன்னா நிறைய வேலை உத்தியோக தடங்கள் தாமதம் பார்ப்பீங்க. நிறைய வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. திருமண வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம்னு கொஞ்சம் பார்த்து பழக்கம். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அமைப்பாக வரும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இட பிரச்சனை, உபயோக பிரச்சனை எல்லாம் சரியாகும். மெயினா கட்டிடம் சார்ந்த துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இந்த எல்லாமே இந்த துறை எல்லாமே சூப்பராக இயங்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாருங்க. இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும். இவங்களுடைய கற்பனைனா பெருசா நம்ம சாதிக்கணும், நம்ம எல்லாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னா தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. யாரு? சதயத்துல பிறந்தவங்களுக்கு.
எல்லா தடங்களையுமே தூக்கி போடுங்க. தடங்களே இனிமே வராது, உங்களுக்கு எல்லாமே வெற்றி மட்டும்தான் வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகமா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறா யாரு? இந்த சதயனத்துல பிறந்தவங்க. எவ்வளவு தடங்கள் வந்தாலும் சரி எல்லாமே அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்கா அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா வெற்றியா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதினத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போகக்கூடியவும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்குது. எப்படி இந்த புரட்டாதினத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம், அறிவான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் பயங்கரமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடியவங்க நிறைய இருக்குது புரட்டாதினத்துல பிறந்துட்டாவே. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். நான் சொல்றது இந்த கொஞ்சம் குரு வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் பாத்துக்குங்க. நண்பர்கள், கூட்டாளி கொஞ்சம் வேலை ஒருத்தர் தடங்களை கொடுக்கும், தடையை தாமத்தை கொடுக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் ஒரு மந்தமான தன்மை இப்போ ஒரு மாசம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனா பெருசா பாதிக்காது. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த புரட்டாசியில பிறந்தவங்க தான். இனிமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வாழ் லைஃப்ல வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், இதெல்லாம் சூப்பரா இருக்கு. எடுத்த காரியத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, இந்த துறை எல்லாமே பக்காவா இருக்கும். மெயினாக கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், வீட்டுல பொன் பொருள் சேர்க்கை, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரு இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ராஜயோகம் கண்டிப்பா வேலை செய்யும். நீங்க எல்லாருமே சரி இந்த தை மாசம் வந்தோடனே ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. வரக்கூடிய தை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.